தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை May nineteen eighty six ready for hardwares dictation. சுதந்திர விழாவை கொண்டாடிக் கொண்டிருக்கிறோம். முடிவுற்று ஆண்டு காலமாக ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டிருந்தது. மகாத்மா காந்தியடிகளின் தலைமையில் அகிம்சை போராட்டங்களை நடத்தி எண்ணற்ற தியாகங்களை செய்ய வேண்டியிருந்தது. பல்லாயிரக்கணக்கானோர் அடக்குமுறைக்கு ஆளாயினர். நூற்றுக்கணக்கானோர் இன்னுயிரையும் இழந்தனர். இந்தியாவில் தன்னிச்சையாக நேருஜியின் பதவியேற்ற எல்லா முறைகளையும் பயன்படுத்தி சமஸ்தானங்களையும் இணைத்தார். சாதனை மகத்தான பல பல முயற்சிகளை மேற்கொண்டது. தக்க முயற்சிகளை உதவி கொண்டு சிறிய சிறிய நாட்டு மக்களுக்கு தந்தோம். சொல்லிக் கொள்கிறேன். உணவுப் பொருள்களின் தக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. நினைவூட்டுகிறேன். விடுதலை என்ன என்பதை எண்ணிப் பார்க்க வேண்டும். முதலாவதாக ஒரு தாய் மக்கள் என்ற எண்ணத்துடன் ஒற்றுமை உணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும். இந்தியாவின் வளர்ச்சிக்கு நம்மாலான எல்லாவிதமான ஒத்துழைப்பையும் அளிக்க வேண்டும். எடுத்துக்காட்டும் ஈடுபட வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். உலக நாடுகளின் ஈர்த்துள்ளது. முழு முயற்சி அணிசேரா சமாதானத்திற்கு தருவதாகும். பதிப்பகத்தின் வரலாற்று நூல்களையும் நாவல்களையும் சிறு கதைகள் அடங்கிய வெளியிடுவதாக அறிந்தேன். அமெரிக்கா, இங்கிலாந்து, அயல்நாடுகளில் வீடுகளுக்கு போராட்டத்தின் போது ஆற்றியுள்ள அறிந்து கொள்ள அம்மாதிரியான எழுதியுள்ளனர். வெளியிடப்பட்டுள்ள பிரதிகளை முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறு புத்தகத்தின் கழிவுத்தொகை நீங்கலாக காசோலையை அனுப்பி வைக்கிறேன்.
May nineteen eighty six. Ready. அன்பர்களே, இன்றைய தினம் சுதந்திர விழாவை
கொண்டாடிக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் பதினைந்தில் சுதந்திரம் பெற்று முப்பத்தி எட்டு ஆண்டுகள் முடிவுற்று முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு பிறக்கிறது. இருநூறு ஆண்டு காலமாக ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டிருந்தது இந்தியா. மகாத்மா காந்தியடிகளின் தலைமையில் பல அகிம்சை போராட்டங்களை நடத்தி சுதந்திரம் பெற்றது. சுதந்திர போரில் எண்ணற்ற தியாகங்களை நாம் செய்ய வேண்டியிருந்தது. பல்லாயிரக்கணக்கானோர் ஆங்கிலேயரின் அடக்குமுறைக்கு ஆளாயினர். நூற்றுக்கணக்கானோர் தங்கள் இன்னுயிரையும் இழந்தனர். சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் அறுநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள் தன்னிச்சையாக ஆட்சி புரிந்து வந்தன. நேருஜியின் தலைமையில் அமைந்த அரசில் அமைச்சராக பதவியேற்ற சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் எல்லா முறைகளையும் பயன்படுத்தி அனைத்து சமஸ்தானங்களையும் இந்திய அரசில் இணைத்தார். இது ஒரு பெரிய மகத்தான சாதனை என்பதில் ஐயமில்லை. சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் எல்லா மக்களுக்கும் எல்லா வசதிகளும் கிடைக்க அரசு பல பல முயற்சிகளை மேற்கொண்டது. சுதந்திரம் பெற்ற பிறகு நாட்டில் பல தொழிற்சாலைகளை உருவாக்க தக்க முயற்சிகளை மேற்கொண்டோம்.
நட்பு நாடுகளின் உதவி கொண்டு பல பெரிய உருக்கு தொழிற்சாலைகளையும் சிறிய சிறிய தொழிற்சாலைகளையும் ஏற்படுத்தி நாட்டு மக்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்று தந்தோம் என்பதை இந்தச் சமயத்தில் சொல்லிக் கொள்கிறேன். உணவுப் பொருள்களின் உற்பத்தியை பெருக்க தக்க நடவடிக்கைகளை நம்முடைய அரசு மேற்கொண்டுள்ளது என்பதை மீண்டும் நினைவூட்டுகிறேன். நண்பர்களே, விடுதலை பெற்ற இந்தியாவில்
நம்
அனைவருடைய கடமை என்ன என்பதை நாம் எண்ணிப் பார்க்க வேண்டும். முதலாவதாக, நாம் அனைவரும் இந்தியர், நாம் எல்லோரும் ஒரு தாய் மக்கள் என்ற எண்ணத்துடன் ஒற்றுமை உணர்வை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இந்தியாவின் வளர்ச்சிக்கும் வாழ்வுக்கும் நம்மாலான எல்லாவிதமான ஒத்துழைப்பையும் அளிக்க வேண்டும். மூன்றாவதாக, இந்தியாவின் புகழை உலகிற்கு எடுத்துக்காட்டும் பணியில் ஈடுபட வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் இந்தியாவின் வளர்ச்சி உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. உலக சமாதானத்திற்கு இந்தியா முழு முயற்சி எடுத்து அணிசேரா நாடுகள் என்ற அமைப்பை உருவாக்கி அதனுடைய தலைமை பொறுப்பை ஏற்று சமாதானத்திற்கு உழைத்து வருவது நமக்கு பெருமை தருவதாகும். அன்புடையீர், வணக்கம். தங்கள் பதிப்பகத்தின் சார்பில் தமிழில் வரலாற்று நூல்களையும் நாவல்களையும் சிறுகதைகள் அடங்கிய நூல்களையும் வெளியிடுவதாக அறிந்தேன். அடுத்த ஆண்டில் நான் அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற அயல் நாடுகளில் வாழும் உறவினர் வீடுகளுக்கு செல்ல இருக்கிறேன். அங்குள்ள நண்பர்களும் உறவினர்களும் இந்திய விடுதலை போராட்டத்தின்போது தமிழகம் ஆற்றியுள்ள பங்கை அறிந்து கொள்ள விரும்பி அம்மாதிரியான நூல்களை எடுத்து வருமாறு கடிதம் எழுதியுள்ளனர். தங்கள் பதிப்பகத்தின் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள விடுதலை போராட்டத்தில் தமிழகம் என்னும் நூலில் ஐம்பது பிரதிகளை மேற்கண்ட என் முகவரிக்கு கூடிய விரைவில் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். புத்தகத்தின் விலையில் கழிவுத்தொகை நீங்கலாக எவ்வளவு பணம் அனுப்ப வேண்டும் என்பதை தெரிவித்தால் அதற்குரிய காசோலையை உடன் தங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். உடன் பதில். அன்புள்ள.
May nineteen eighty-six.
Increasing speed.
Heading. அன்பர்களே, இன்றைய தினம் சுதந்திர விழாவை கொண்டாடிக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் பதினைந்தில் சுதந்திரம் பெற்று முப்பத்தெட்டு ஆண்டுகள் முடிவுற்று முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு பிறக்கிறது. இருநூறு ஆண்டு காலமாக ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டிருந்தது இந்தியா. மகாத்மா காந்தியடிகளின் தலைமையில் பல அகிம்சை போராட்டங்களை நடத்தி சுதந்திரம் பெற்றது. சுதந்திர போரில் எண்ணற்ற தியாகங்களை நாம் செய்ய வேண்டியிருந்தது. பல்லாயிரக்கணக்கானோர் ஆங்கிலேயரின் அடக்கு முறைக்கு ஆளாயினர். நூற்றுக்கணக்கானோர் தங்கள் இன்னுயிரையும் இழந்தனர். சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் அறுநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள் தன்னிச்சையாக ஆட்சி புரிந்து வந்தன. நேருஜியின் தலைமையில் அமைந்த அரசில் அமைச்சராக பதவியேற்ற சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் எல்லா முறைகளையும் பயன்படுத்தி அனைத்து சமஸ்தானங்களையும் இந்திய அரசில் இணைத்தார். இது ஒரு பெரிய மகத்தான சாதனை என்பதில் ஐயமில்லை. சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் எல்லா மக்களுக்கும் எல்லா வசதிகளும் கிடைக்க அரசு பல பல முயற்சிகளை மேற்கொண்டது.
சுதந்திரம் பெற்ற பிறகு நாட்டில் பல தொழிற்சாலைகளை உருவாக்க தக்க முயற்சிகளை மேற்கொண்டோம். நட்பு நாடுகளின் உதவி கொண்டு பல பெரிய உருக்கு தொழிற்சாலைகளையும் சிறிய சிறிய தொழிற்சாலைகளையும் ஏற்படுத்தி நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பு பெற்றுத் தந்தோம் என்பதை இந்த சமயத்தில் சொல்லிக் கொள்கிறேன். உணவுப் பொருள்களின் உற்பத்தியை பெருக்க தக்க நடவடிக்கைகளை நம்முடைய அரசு மேற்கொண்டுள்ளது என்பதை மீண்டும் நினைவூட்டுகிறேன். நண்பர்களே, விடுதலை பெற்ற இந்தியாவில் நம் அனைவருடைய கடமை என்ன என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். முதலாவதாக, நாம் அனைவரும் இந்தியர். நாம் எல்லோரும் ஒரு தாய் மக்கள் என்ற எண்ணத்துடன் ஒற்றுமை உணர்வை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இந்தியாவின் வளர்ச்சிக்கும் வாழ்வுக்கும் நம்மாலான எல்லாவிதமான ஒத்துழைப்பையும் அளிக்க வேண்டும். மூன்றாவதாக, இந்தியாவின் புகழை உலகிற்கு எடுத்துக்காட்டும் பணியில் ஈடுபட வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் இந்தியாவின் வளர்ச்சி உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. உலக சமாதானத்திற்கு இந்தியா முழு முயற்சி எடுத்து அணிசேரா நாடுகள் என்ற அமைப்பை உருவாக்கி அதனுடைய தலைமை பொறுப்பை ஏற்று சமாதானத்திற்கு உழைத்து வருவது நமக்கு பெருமை தருவதாகும். அன்புடையீர், வணக்கம். தங்கள் பதிப்பகத்தின் சார்பில் தமிழில் வரலாற்று நூல்களையும் நாவல்களையும் சிறு கதைகள் அடங்கிய நூல்களையும் வெளியிடுவதாக அறிந்தேன். அடுத்த ஆண்டில் நான் அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற அயல் நாடுகளில் வாழும் உறவினர் வீடுகளுக்கு செல்ல இருக்கிறேன். அங்குள்ள நண்பர்களும் உறவினர்களும் இந்திய விடுதலை போராட்டத்தின் போது தமிழகம் ஆற்றியுள்ள பங்கை அறிந்து கொள்ள விரும்பி அம்மாதிரியான நூல்களை எடுத்து வருமாறு கடிதம் எழுதியுள்ளனர்.
தங்கள் பதிப்பகத்தின் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள விடுதலைப் போராட்டத்தில் தமிழகம் என்னும் நூலின் ஐம்பது பிரதிகளை மேற்கண்ட என் முகவரிக்கு கூடிய விரைவில் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். புத்தகத்தின் விலையில் கழிவுத்தொகை நீங்கலாக எவ்வளவு பணம் அனுப்ப வேண்டும் என்பதை தெரிவித்தால் அதற்குரிய காசோலையை உடன் தங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். உடன் பதில். அன்புள்ள.